பாருங்கள், நம்ம இன்றைக்கி மீன் குழம்பு வைக்கலாம். நான் வந்து ஒன்றரை கிலோ மீன் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை சுத்தம் பண்ணி வச்சுட்டு இதுக்கு தேவையான மசாலா பார்க்கலாம். சுத்தம் பண்ணி எடுத்து உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். இதை அப்படியே அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒன்றும் பாதியமாக அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் இந்த அஞ்சு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒன்று கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் சின்ன சின்ன வெங்காயமாக இருக்கிறதுனால நான் நாலு அஞ்சு வெங்காயம் சேர்த்துருக்குறேன். இப்போ தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தக்காளி, வெங்காயம், மிளகு, சீரகம் எல்லாம் சேர்த்து நாளையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம். நம்ம பெரிய தேங்காவை ஒன்று உடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஆட்டி பால் எடுத்துக்கலாம். பாருங்க, இத்த பெரிய புளி தான் ஊற வச்சிருக்கிறேன். ஏன்னா தக்காளி நம்ம அஞ்சு தக்காளி சேர்த்துருக்குறோம், அதனால புளிப்பு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு எட்டு பல்லு பெரிய பல்லாக பூண்டு உளிச்சு வச்சிருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா தக்காளி, இதெல்லாம் அது இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு வதங்கிருச்சு பாருங்க, இப்போ அதை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம், பச்சை வாசம் போகிற அளவு. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். பாருங்க, இப்போ பச்சை வாசம் பாதி தான் அடிக்குது, ஓரளவு பச்சை வாசம் போயிருச்சு. இப்போ நாம் கொத்தமல்லி தூள் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். சுத்தமாக பச்சை வாசம்லாம் போகட்டும். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பச்சை வாசம் போயிருச்சு. இப்போ பாருங்க, இதுக்கு தேவையான அளவு நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா வேகட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு வெந்து வரட்டும்.
நல்லா கொதித்து வெந்து வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நாம் புளி சேர்த்துக்கலாம். எவ்வளோ புளிப்பு வேணுமே அந்த அளவு பார்த்து சேர்த்துக்கலாம். புளி நான் கரைச்சி வச்சுருந்தேன். எந்த அளவுக்கு புளிப்பு வேணும்னு பார்த்து நம்ம காரம் உப்பு எல்லாம் சேர்த்து சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தக்காளி போட்டிருக்கிறோம், அதனால புளி கம்மியாக தான் தேவைப்படும். புளி நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, எல்லாம் கொதிச்சு போச்சு. புளி எல்லாமே நம்ம போடுறது எல்லாமே கொதிச்சு வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நாம் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இதில் பாருங்க, தேங்காய் பால் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டே வேற மாதிரி இருக்கும். மீன் குழம்பு சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க, அந்த அளவில் இருக்கும். இப்போ எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். தேங்காய் பால் நம்ம ஊற்றி விட்டு வாட்டி காரம்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்து காரம் பார்த்தோம்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மீனை போட்டுக்கலாம். பாருங்க, நான் ஜிலேபி மீன் தான் எடுத்துருக்கிறேன். ஜிலேபி மீன் தான் வாங்கினேன். இது வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் ஒரு முறை வச்சு பாருங்க நீங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் ஊற்றி செஞ்சாவே அது வேற மாதிரி இருக்கும். பாருங்க, எல்லாம் கரெக்டாக போச்சு. சும்மா ஒரே ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தாலே போதும். மீன் அதிகமாக விட்டுட்டுமா அப்படியே கழண்டு போயிடும். சும்மா ஒரு கொதி மட்டும் வரட்டும். ஒரு ரெண்டே நிமிஷம் விட்டோம் பாருங்க. ஒரு கொதி வந்த உடனே போதும், ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா அதிகமாக விட்டோமா ஆனால் மீனெல்லாம் கழண்டுரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.